அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இழுபறி முடிவுக்கு வந்தது. அயர்லாந்தில் புதிய அரசு நேற்றைய தினம் பதவியேற்பு. கூட்டணி ஒப்பந்தப்படி முதல் 3 ஆண்டுகளுக்கு மைக்கேல் மார்டின் பிரதமராக பதவி வகிப்பார் என அறிவிப்பு. அயர்லாந்தில் கடந்த ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெற்றது. மொத்தம் உள்ள 174 தொகுதிகளில் மத்திய வலதுசாரி கட்சியான பியன்னா பெயில் கட்சி அதிகபட்சமாக 48 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. மற்றொரு மத்திய வலதுசாரி கட்சியான பைன்கேல் கட்சி 38 இடங்களை பிடித்தது. இடதுசாரி மைய கட்சியான சின் பைன் 39 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. எந்த கட்சிகளும் பெரும்பான்மை பெறாததால் புதிய அரசு அமைவதில் தொடர்ந்தும் இழுபறி ஏற்பட்டது. அதன் பின்னர் கூட்டணி அரசு அமைப்பது தொடர்பாக பியன்னா பெயில் பைன் கேல் கட்சிகள் பேச்சுவார்த்தையை தொடங்கின. கடந்த சில வாரங்களாக நடந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் சுயேட்சை உறுப்பினர்களின் ஆதரவுடன் கூட்டணி அரசு அமைக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டது. புதிய அரசு நேற்றைய தினம் பதவியேற்றுள்ளது. பிரதமராக பியன்னா பெயில் கட்சியின் தலைவர் மைக்கேல் மார்டின் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கூட்டணி ஒப்பந்தப்படி முதல் 3 ஆண்டுகளுக்கு மார்டின் பிரதமராக பதவி வகிப்பார். பைன்கேல் கட்சியின் சைமன் கெரிஸ் தற்போதைய பிரதமர் துணை பிரதமராக பதவி வகிப்பார். பின்னர் மீதமுள்ள ஆட்சி காலத்தில் சைமன் கெரிஸ் பிரதமராகவும் மார்டின் துணை பிரதமராகவும் செயற்படுவார் என கூறப்பட்டுள்ளது. இந்த நியமனங்கள் காரணமாக அயர்லாந்தில் ஏற்பட்டு வந்த இழுபறி நிலை முடிவுக்கு வந்திருப்பதாக புதிய அரசு அறிவித்துள்ளது. இத்தாலியிலிருந்து பங்களாதேஷ் வந்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து விமான நிலையத்தில் மிக கடுமையான பாதுகாப்பு. இத்தாலியின் ரோம் நகரிலிருந்து பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவுக்கு வரும் விமான் பங்களாதேஷ் ஏர்லைன்ஸ் விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. டாக்காவில் உள்ள கஸ்டத் ஷாஜால் சர்வதேச விமான நிலையத்திற்கு தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. அந்த அழைப்பில் ரோமிலிருந்து டாக்கா வரும் PG 356 விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாக மிரட்டல் விடுக்கப்பட்டது என்று விமான நிலையத்தினுடைய தலைவர் தெரிவித்துள்ளார். வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து விமானம் காலை 9:20 மணிக்கு கஸ்டத் ஷால் சர்வதேச விமான நிலையத்தில் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. மேலும் விமானத்திலிருந்து 280 பயணிகள் மற்றும் 13 பணியாளர்கள் விமானத்திலிருந்து பத்திரமாக வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் விமானத்தை சோதனை செய்தனர். இந்த சோதனையில் வெடிகுண்டு எதுவும் சிக்காததால் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபரை பிடிக்க விசாரணை நடத்தி வருகின்றனர். வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து கஸ்டத் சஜால் விமான நிலையத்தில் பாதுகாப்பு திடீரென பலப்படுத்தப்பட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சீனா ரஷ்யா உறவுகளை வலுப்படுத்த ஜி ஜின்பிங் மற்றும் புதின் ஆலோசனை. கடந்த நவம்பர் 5ஆம் தேதி நடந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதியன்று பதவியேற்றுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பின் உக்ரைன் போர் குறித்து ரஷ்யாவை ட்ரம்ப் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். 2022 பிப்ரவரி தொடங்கி உக்ரைனில் ஏறக்குறைய சுமார் 3 ஆண்டுகளாக நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வரும் ஒப்பந்தத்திற்கு ரஷ்ய அதிபர் புடின் இணங்க வேண்டும் என்றும் இல்லையெனில் ரஷ்யாவுக்கு பெரிய சிக்கல் ஏற்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்ள செய்யும் நிர்வாக உத்தரவிலும் கையெழுத்திட்டுள்ளார். அந்த உத்தரவில் அமெரிக்காவை விட 3 மடங்கு மக்கள் தொகை கொண்டுள்ள சீனா உலக சுகாதார அமைப்புக்கு அமெரிக்காவை விட கிட்டத்தட்ட 90% குறைவாகவே பங்களிக்கின்றது என்று அமெரிக்கா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிபராக பொறுப்பேற்ற முதல் நாளிலிருந்தே ரஷ்யா சீனாவை ட்ரம்ப் விமர்சித்துள்ளது உலக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் 2025ஆம் ஆண்டு சீனா ரஷ்யாவின் உறவுகளை பலப்படுத்தும் விதமாக சீன அதிபர் ஜி ஜின்பிங் காணொலி வாயிலாக ரஷ்ய அதிபர் புதினுடன் முக்கிய ஆலோசனை நடத்தியிருப்பதும், இதில் அரசியல், பொருளாதாரம், சமூகம், இராணுவம், தொழில்நுட்பம், வர்த்தகம் போன்ற பல நடவடிக்கைகளில் இருவரும் இணைந்து செயற்பட உள்ளதாக இரண்டு நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகங்களும் தெரிவித்துள்ளார்கள். அந்த உரையாடலில் பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டமைப்பை வலுப்படுத்த ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும், தைவான் விவகாரத்தில் சீனாவுக்கு ரஷ்யா ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரிக்ஸ் அமைப்புக்கு எதிராக அமெரிக்க அதிபர் மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளையும் அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பாக எதிர்ப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி லெபனானில் சுட்டுக்கொலை. ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கியமான தளபதி ஒருவர் லெபனானில் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். ஈரான் ஆதரவு பெற்ற லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் காசா போரில் ஹமாஸ் இயக்கத்தினருக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேல் மீது தொடர் தாக்குதல் நடத்தி வந்தது. தற்போது இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ள சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி ஷேக் முகமது அலி ஹமாதி அமெரிக்காவின் உளவுத்துறையால் தேடப்பட்டு வந்த நபராக கருதப்படுகின்றார். 183 பயணிகளுடன் ரோம் நகரிலிருந்து ஏதென்ஸ் நோக்கி சென்ற விமானத்தை கடத்தி அதில் ஒரு அமெரிக்கரை கொலை செய்த சம்பவத்தில் இவர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்நிலையில் கிழக்கு லெபனானில் உள்ள பெக்கா பள்ளத்தாக்கு பகுதியில் வசித்து வந்த ஷேக் கமாதி தனது வீட்டின் முன்பு மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் மீது 6 தோட்டாக்கள் பாய்ந்ததாகவும் சம்பவ இடத்திலேயே ஷேக் கமாதி உயிரிழந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இவருடைய மரணம் தொடர்பில் இதுவரை முறையான தகவல் எதுவும் வெளியாகாத சூழ்நிலையில் இது தொடர்பில் விசாரணை நடத்தி வருவதாக உள்ளூர் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.
வானில் ஒரே நேர்கோட்டில் 6 கோள்கள் தென்படும் அரிய நிகழ்வை இன்று முதல் 25ஆம் தேதி வரை காணலாம் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். சூரிய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு கோள்களும் சூரியனை சுற்றி வரும் நிலையில் பூமி ஒருமுறை சூரியனை சுற்றி வர 365 நாட்கள் எடுக்கின்றது. இந்த வகையில் கோள்களின் சுற்றுவட்ட பாதையில் ஒன்றை ஒன்று சந்திக்கும் அபூர்வ நிகழ்வுகள் அவ்வப்போது ஏற்படுவதுண்டு. பொதுவாக 3 அல்லது 4 கோள்களை ஒரே நேர்கோட்டில் காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் 5 அல்லது 5க்கு மேற்பட்ட கோள்கள் வருவது அரிதான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று முதல் வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய 6 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மறைந்த பின் இரவில் இதனை காண முடியும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். இதில் வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி ஆகிய கிரகங்களை நாம் வெற்று கண்ணால் பார்க்கலாம். யுரேனஸ், நெப்டியூனானது பூமியை விட்டு தொலைவில் இருப்பதால் அதனை வெறுங்கண்ணால் பார்க்க முடியாதெனவும் தொலைநோக்கியின் உதவியுடன் பார்க்கலாம் எனவும் வானியல் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நமது சூரிய பாதையில் ஒவ்வொரு கோளும் பல நூறு கோடி கிலோமீட்டர் தூரத்திலும் வெவ்வேறு சாய்வு கோணத்திலும் சுற்றி வருவதால் அவை எப்போதும் ஒரே நேர்கோட்டில் வருவதற்கு வாய்ப்பில்லை. எனவே அவ்வாறு ஒரே வரிசையிலும் ஒரே நேர்கோட்டிலும் அணிவகுத்து வருவது மிக மிக அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் கோள்கள் ஒரே நேர்கோட்டில் காணப்படவில்லை. மாறாக பூமியிலிருந்து பார்க்கும்போது இந்த கோள்கள் ஒரே நேர்கோட்டில் இருப்பது போல ஒரு மாய தோற்றத்தையே நமக்கு தருகின்றது. இதனை காற்று மற்றும் ஒலி மாசுபாடு இல்லாத அடிவானம் மறைக்காத சற்று உயரமான இடத்தில் அமர்ந்து கொண்டு பார்ப்பது மிகவும் சிறந்தது. செவ்வாய், சனி வெறும் கண்ணுக்கு மங்கலாக தெரியும் எனவும் விஞ்ஞானிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். கனடாவில் சீரற்ற காலநிலை காரணமாக ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டொரண்டோ நகரின் லைன் 1 சுரங்கப்பாதை ரயில் போக்குவரத்து சேவைகள் கடும் குளிர் காரணமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொரண்டோ பொது போக்குவரத்து சேவைக்கு சொந்தமான ரயில் சேவைகள் இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ரயில்களை பழுது பார்ப்பதற்காகவும் இவ்வாறு ரயில் சேவைகள் இடைநிறுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக வில்சன் மற்றும் லோரன்ஸ் மேற்கு ரயில் நிலையங்களுக்கு இடையிலான சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த இரண்டு ரயில் நிலையங்களுக்கிடையே விசேட பஸ் சேவை முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. சில இடங்களில் ரயில் சேவைகள் காலதாமதமானதாக கூறப்படுகின்றது. டொரண்டோவில் மிக கடுமையான குளிருடன் கூடிய காலநிலை காணப்படுகின்றது. டொரண்டோவின் வெப்பநிலை -18 பாகை செல்சியஸாக காணப்பட்டதாகவும் குளிர்காற்று நிலைமையினால் இந்த வெப்பநிலை சுமார் 28 மைனஸ் பாகை வரை உணரப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக டொரண்டோ மற்றும் அதை சுற்றியுள்ள மக்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கி வருவதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவை தளமாக கொண்ட தொழில்நுட்ப பில்லியனர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் அழைப்பு விடுத்துள்ளார். அவர்கள் பொதுக்கருத்தை கட்டுப்படுத்துவதாகவும் அரசாங்க நடவடிக்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் Elon Musk, Mark Zuckerberg, Jeff Bezos மற்றும் சுந்தர் பிச்சை போன்ற தொழில்நுட்ப ஜாம்பவான்கள் கலந்து கொண்ட அதே நாளில் அவருடைய கருத்துக்கள் வந்துள்ளது.
சிலிக்கான் பள்ளத்தாக்கில் தொழில்நுட்ப சாதியை சான்செஸ் விமர்சித்துள்ளார். அவர்களின் வளர்ந்து வரும் அதிகாரத்தினால் அவர்கள் தமக்கு ஏற்றவாறு உலகொழுங்கை மாற்ற முயல்வதாகவும் ஸ்பெயின் அதிபர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இரண்டு தரப்பினருக்கிடையே போர் நிறுத்தம் நீடித்து வரும் சூழ்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் வகையில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களுக்கு மத்தியஸ்தர்களிடமிருந்து கடும் எச்சரிக்கை கிடைத்துள்ளதாக அல்மயாதின் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. காசா வானத்தில் தற்போதும் இஸ்ரேலிய ட்ரோன்கள் பறந்து வருவதாகவும் காசா பகுதியில் IDFஇன் துப்பாக்கிச் சூட்டில் ஒரு பாலஸ்தீனர் உயிரிழந்திருப்பதுடன் சிலர் காயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியான சூழ்நிலையில் கத்தார், எகிப்து போன்ற மத்தியஸ்தர்கள் இந்த நடவடிக்கை பிராந்தியம் முழுவதையும் சிக்கலுக்குள் கொண்டு செல்லும் என குறிப்பிட்டுள்ளார்கள். அதேபோல ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் இயக்கங்களும் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைகள் மீண்டும் ஒரு முழுமையான போருக்கு காசா இந்த பிராந்தியத்தை இட்டு செல்வதாகவும் காசாவில் மட்டுமல்ல மேற்கு கரையிலும் பல கோபமூட்டும் சம்பவங்களை இஸ்ரேல் செய்து வருவதால் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் மீண்டும் கடும் மோதலை ஏற்படுத்தும் வாய்ப்பிருப்பதாக ஹமாஸ், இஸ்லாமிய ஜிகாத் போன்ற அமைப்புகள் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவேறுகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.